ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து கடன் ரொம்ப இருக்கு, இதுக்கு வந்து எப்படி திருப்பி கட்டுறதுனே தெரியல, கட்டுறதுக்கு வந்து ஒரு வழி கூட ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எந்த பாதையில போய் நம்ம என்ன வந்து பண்றதுன்னு தெரியல அப்படின்ற பட்சத்துல இருக்கிறப்போல்லாம் வந்து நீங்க இந்த மந்திரம் சொல்லுங்க, அதே மாதிரி இந்த பரிகாரம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க வந்து இந்த பரிகாரம்லாம் பண்றப்போ ரொம்ப நம்பிக்கையோட, கடவுளோட நம்பிக்கையோட பண்ணுங்க. கண்டிப்பா கடவுளோட பிளெஸிங்ஸ் வந்து கிடைச்சே தீரும். நீங்க வந்து ஒரு லாஸ்ட் டே உங்களுக்கு இந்த கடனை வந்து கட்டுறதுக்கு அப்படின்னு ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு டார்கெட் கொடுத்திருந்தாலும் அந்த கடைசி நாள்ல கூட இந்த அருள் வந்து உங்களுக்கு எப்படியோ ஒரு பிளெஸிங்ஸை கொடுத்துரும். ஏதாவது ஒரு விதத்துல நீங்க வந்து உங்களோட கடனை கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ஏற்பட்டுரும். இது வந்து நிறைய பேருக்கு இந்த மந்திரமும் சரி இந்த பரிகாரமும் சரி சப்போர்ட் பண்ணியிருக்கு, நம்ம பர்சனலா சொல்லியே. ஸோ இது கண்டிப்பா நீங்க பண்ணி பாருங்க. இது ரொம்ப அருமையான மந்திரம். இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கடன் இருக்கு, சீக்கிரமா வந்து உங்களோட கடனை சீக்கிரமா கட்டணும் அப்படின்ற பட்சத்துல ஆஹ் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க வந்து ஆஹ் சிவலிங்கம் இருக்கிற கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு, சிவலிங்கம் எங்க இருக்கோ அந்த கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி மைசூர் பருப்பு இருக்குல்ல, மைசூர் பருப்பை வந்து நீங்க தானமா கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போனாலும் ஓகே. இல்ல மைசூர் பருப்புல தெரியும் நினைக்கிறேன், ஆரஞ்சு கலர்ல இருக்கும்ல மைசூர் பருப்பு. ஸோ அதுல வந்து நீங்க வீட்லயே ஏதாவது ஒரு ஸ்வீட் டிஷ் வந்து நீங்க வீட்லயே செஞ்சு அங்க வந்து எல்லாத்துக்கும் கொண்டு தானமா எல்லாத்துக்கும் கொடுப்போம்ல கோயில் பிரசாதமா, அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போனாலும் ஓகே. மொத்தத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் மைசூர் பருப்பு தானமா கொடுக்கணும். அத பண்றதுக்கு முன்னாடி அது வந்து நீங்க டிஷ்ஷா பண்ணி ஒரு ஸ்வீட்டா பண்ணதுக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, இல்ல பருப்பா நீங்க கொண்டு அங்க கோயிலுக்கு தானமா கொடுக்குறீங்கன்னாலும் சரி, இது குவான்டிட்டிலாம் இல்ல, எவ்வளவு வேணாலும் குவான்டிட்டி உங்களோட இஷ்டம், நீங்க உங்களால கொடுக்க முடிஞ்ச அளவு கொடுங்க. அந்த பருப்பை நீங்க கையில வச்சுட்டு கோயில்ல உட்காந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. இதுல இந்த இங்க வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா இந்த மந்திரம் தான். இந்த மந்திரம் வந்து கடன் தீர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மந்திரம். இது என்ன மந்திரம்னு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ரின்முக்தேஸ்வராய நமக. ஓம் ரின்முக்தேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன தானமா கொடுக்க போறீங்களோ அந்த பயிரை உங்களோட கையில வச்சுட்டு ரொம்ப நம்பிக்கையோட நூத்தி எட்டு தடவை சாண்ட் பண்ணுங்க. நூத்தி எட்டு தடவை கவுண்ட் பண்ணி எல்லாம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஒரு கண்டினியூஸா நீங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுங்க, எப்படி நூத்தி எட்டு தடவை கவர் ஆயிடும் அதுல. ஸோ பண்ணி முடிச்சுட்டு நீங்க வந்து கடவுளை வேண்டி இதை வந்து தானமா கொடுத்துட்டு வாங்க. கூடிய சீக்கிரத்துல உங்களோட கடனை நீங்க அடைச்சறதுக்கும் உண்டான அமைப்பு வந்து ஏற்படும். Okay, thank you.